இது மிக முக்கியமானது உலகத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும் அப்போ நம்மளுக்கு ரெண்டு நாற்பது சொல்லுது மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்கள் ரோமர் பன்னிரண்டு சொல்லுது வசனம் எல்லாம் தெளிவாக தான் இருக்கு ஆனால் அந்த வசனம் எல்லாம் உங்கள் காதுல விழாது உங்களுக்கு அந்த வசனம் எல்லாம் தெரியாது அந்த வசனத்தை உங்கள் வசதியாக மறந்து விடுவீர்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சீங்கன்னா பரலோகத்துக்குள்ள நுழைய முடியாது கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்தில் வாங்க பாகால் தெய்வமானால் பாகால் இடத்தில் போங்கள் ஒண்ணு உலகம் இல்லை கர்த்தர் நான் அங்கேயும் தலையை கொடுப்பேன் இங்கேயும் வாழை கொடுப்பேன் அவங்ககிட்ட போய் அநியாய வார்த்தை பேசுவேன் இங்கிட்ட போய் அந்நிய பாஷை பேசுவேன் அவங்ககிட்ட போயிட்டு அதுக்கு வட்டிக்கு கொடுத்து வாங்குவேன் இங்கே போய் நான் இந்த தசம் வாங்காணிக்க கொடுத்துருவேன் இது ரெண்டும் டாலி ஆயிடுனா அதெல்லாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது பைபிள் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை ஒன்னு இது இல்லை அது ரெண்டு ஏதாவது ஒன்னு வேதம் அப்படிதான் தெளிவாக சொல்லுது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்குதுங்கிறதா முக்கியம் நான் நீங்க யாரை வேணாலும் ஏமாத்திடலாம் இப்பவும் சொல்றேன் உங்களை நடத்துகிற ஊழியர் சபை ஊழியரை ஏமாத்தலாம் நீங்கள் கூட இருக்கிற உங்கள் மனைவி கணவன் பிள்ளைகளை கூட ஏமாற்றி விடலாம் ஆனால் நிச்சயமாகவே கர்த்தரை ஏமாற்ற முடியாது உங்களை நியாயந்திருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்குதா இது எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறோம் உலகத்தில் இருக்கிற சினிமாக்கார மாதிரி உலகத்தில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி அவன் ஆடுற ஆட்டம் அவன் குதிக்கிற குதி அவன் பண்ற அரசியல் அவன் பண்ணக்கூடியதான பதவி போட்டி இது எதுவும் சபைக்குள்ள இருக்கக்கூடாது இங்கே இது வேற இது பரலோக ராஜ்ஜியம் மனம் பரலோக ராஜ்யம் சமிமாயிருக்கிறது இருக்கிறது உலகத்தின் ராஜ்யத்துக்குரிய எதுவும் இங்கே வரக்கூடாது